வணக்கம். எடப்பாடி பழனிசாமிக்கு ரெட்டை இலை சின்னம் கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு டவுட் இருக்குது. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் ஏற்கனவே சொல்லிக்கிட்டு இருக்க ஒரு விஷயம் தான், ரெட்டை இலை சின்னத்தில் தான் நான் போட்டி போட போகிறேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லிக்கிட்டு இருந்தார். இந்த மாதிரி சமயத்தில் இப்போது ரெட்டை இலை சின்னத்துக்கே ஒரு சிக்கல் வருது அப்படின்னு தெரியுது. திண்டுக்கலை சேர்ந்த சூரியமூர்த்தி அப்படிங்கிறவர் ஏற்கனவே வந்து தேர்தல் ஆணையத்தில் புகார் கொடுத்துக்கிட்டே இருந்தார். இது மாதிரி ரெட்டை இலை சின்னம் யாருக்கும் கொடுக்கக்கூடாது, உட்கட்சி பிரச்சனை அதிகமாக ஓடிட்டுருக்கு, இந்த மாதிரி சமயத்தில் அவங்களுக்கு ரெட்டை இலை சின்னம் கொடுத்து அதிமுக கேவலப்படுத்தாதீங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிகிட்டு இருந்தார். ஆனால் தலைமை தேர்தல் ஆணையமே அதை பற்றி கண்டுக்கவே இல்லை. இவர் புகாரெல்லாம் பெருசாக எடுத்துக்கவே இல்லை, எடுத்துக்கக்கூடாது. அவர் சூரியமூர்த்திங்கிறவர் யார், என்ன அதிமுக கட்சியில் இருக்கிறாரா, அது இல்லாமல் இப்படி வந்து அடிக்கடி புகார் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் கட்சியிலே இருந்தாலும் அவர் கட்சியை விட்டு நிப்பாட்டி இருப்பாங்க நேரம். அந்த மாதிரி சூழ்நிலையில் அவருக்கு வந்து என்னென்னா புகார் கொடுத்தாரு. இது தேர்தல் ஆணையம் வந்து பெருசாக இதை கண்டுக்கவே இல்லை. இதனால் அவர் என்ன செஞ்சார், ரொம்ப கடுப்பாகி சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு மனு போடுறாரு. அதிமுகவில் வந்து உட்கட்சி பிரச்சனை அதிகமாக இருக்குது. ரெண்டாவது வந்து சட்ட விதிகளுக்கு மீறி வந்து பொதுச் செயலாளர், பொதுக்குழு இதெல்லாம் நடத்தப்பட்டிருக்கு. இது சம்பந்தமாக நான் 2017லேருந்து 2022 வரைக்கும் வந்து தேர்தல் ஆணையத்திலும் புகார் கொடுத்துருக்கிறேன். எந்த விதமான ஒரு நடவடிக்கையுமே அவங்க எடுக்கலை. சம்பந்தமாக எந்த பிரச்சனை சம்பந்தமாகவும் பேசவும் இல்லை. வழக்குகள் எல்லாமே உரிமையல் நீதிமன்றத்தில் நிலுவையில் இருந்துக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி சமயத்தில் இவங்க வந்து நாடாளுமன்ற தேர்தல் வந்து ரெட்டை இலை சின்னத்தை வந்து எடப்பாடி பழனிசாமி கொடுக்கறதுக்கான ஆயத்த பணிகளில் இருக்கிறாங்க. நீங்கள் வந்து அது சரியான ஒரு சட்ட சிக்கல் விதிகள் எல்லாத்தையும் மீறி செயல்பட்டுருக்காங்க அப்படிங்கிறதுனால தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்புங்க அப்படின்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை போட்டார். இது என்னடா இது ஒரு பெரிய அக்கப்போர் ஆகிடுமாடா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன செஞ்சிட்டாங்க, தலைமை தேர்தல் ஆணையம் 25ஆம் தேதி, மார்ச் 25ஆம் தேதி எடப்பாடி பழனிசாமி இரட்டை சின்னம் சம்பந்தமாக சில இதை வந்து அவங்க சம்பந்தமாக அவங்களுக்கு ரெட்டை இலை சின்னம் வேணும் அப்படிங்கிறதுக்கு சில ஆதாரங்களை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி உத்தரவிட்டுருக்குறாங்க. அது மார்ச் 25ஆம் தேதி எடப்பாடி பழனிசாமிகிட்ட விசாரணை, அந்த அவங்க ஆதரவு வழக்கறிஞர்கள்ட்ட விசாரணை பண்ண போகிறாங்க. ஏற்கனவே வந்து உயர்நீதிமன்றத்தில எல்லாம் அவர் ஜெயிச்சிருக்கிறார். பொதுக்குழு செல்லும், தீர்மானங்கள் செல்லும், அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்களை செல்லும் செல்லும்னு வாங்கி வச்சிருக்காரு. இறுதி சூட்டு மட்டும் நிற்கிது. அதில் தான் இறுதி தீர்ப்பு பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லி செல்லும்னு சொன்ன எல்லா இதுலேயும் வந்து இறுதி சூட்டில் பார்த்துக்கங்க, உங்கள்கிட்ட அதிக எண்ணிக்கையில் மெஜாரிட்டியில் வந்து எம்எல்ஏக்கள் நிர்வாகிகள் இருக்காங்க அப்படிங்கிறனால உங்கள் சைடில் வந்து கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஈரோடு இடைத்தேர்தல் நடந்த இதில் கூட பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி கையெழுத்து போடலை, அவைத்தலைவர் தமிழ் மகன் ஹுசேனை கையெழுத்து போட்டு ரெட்டை இலை சின்னத்தை வாங்கிக்கங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னாங்க. அந்த மாதிரி சூழ்நிலையில் இப்போ நாடாளுமன்ற தேர்தல் வருது. இந்த மாதிரி சமயத்தில் ஓபிஎஸ் தனியாக நான் தான் ரெட்டை இலை சின்னத்தை நிற்பேன், எனக்கு தான் ரெட்டை இலை சின்னம் சொந்தம் அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை அப்படின்னா நானும் ரெட்டை இலை சின்னத்தை கேட்பேன் தேர்தல் ஆணையத்தில் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். இதில் சூரியமூர்த்தி வேறு ஒரு மனுவை வேறு போட்டிருக்கிறார் தேர்தல் ஆணையத்தில். ஆனால் அந்த வழக்கு சம்பந்தமாக இப்போ 25ஆம் தேதி எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு சிக்கல் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த சிக்கலை தாண்டி என்ன பண்ண போகிறாரு?
அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா ரெட்டை இலை சின்னம் ஜெயலலிதா மறைவுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் கையில் தான் வந்துச்சு. அது ஓபிஎஸ் கையிலையும் மதுசூதனன், இறந்து போன மதுசூதனன் இவங்க கையில எல்லாம் ரெட்டை இலை சின்னம் வந்துச்சு. அப்போ அவங்கள்ட்ட மெஜாரிட்டியே ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருந்தாங்க. இந்த சைடு சசிகலா டீம் எடப்பாடிக்கு முதலமைச்சர் பதவியை கொடுத்துட்டு அவங்க அந்த சைடு சிறைக்கு போயிட்டாங்களா, அதனால எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ் கையில் ரெட்டை இலை சின்னம் போயிடுச்சுன்னா சின்னம் எங்கிட்டு இருக்குதோ அங்கிட்டு தானே நம்மளும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நேக்காக போய் அவரும் வந்து ஒரு மனுவை போட்டு அவரும் அந்த ரெட்டை இலை சின்னத்துக்கு உள்ள ஒரு ஜாயிண்ட் அடிச்சுக்கிட்டார். அது மாதிரிலாம் ஜாயிண்ட் அடித்து ரெட்டை இலை சின்னத்தில் ஓபிஎஸ்ஸையும் கொண்டாந்து உள்ளே சேர்த்துக்கிட்டு அப்படியே ரெட்டை இலை சின்னத்தை நம்ம பறித்து வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறாரு. அதே தாண்டி பார்த்தீங்கன்னா இப்போ சூரியமூர்த்தி கொடுத்துருக்க மனுவில் வந்து 2017லேருந்து 22 வரைக்கும் மிகப்பெரிய ஒரு அதிகார போர் அதிமுகவுக்குள்ள நடக்குது. தொண்டர்கள் அவங்க மதிக்கவே இல்லை. தொண்டர்கள் எப்படி ஒரு பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்கணுமோ அந்த மாதிரி முறைப்படியில் அவங்க தேர்ந்தெடுக்கலை அப்படிங்கிற மாதிரி நிறைய காரணங்கள் எல்லாம் சொல்லியிருக்கிறாரு. அதனால் வந்து எடப்பாடி பழனிசாமி நீதிமன்றங்கள் எல்லாம் பொதுச் செயலாளர் அப்படின்னு சொல்லி இது பண்ணிட்டாருப்பா, பொதுக்குழுக்கு தான் உச்சபட்ச அதிகாரம் இருக்குது அப்படி இப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி வாங்கிட்டாரு. இனிமேல் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும்போது இப்போ வந்து சூரியமூர்த்தியோட இந்த பிரச்சனை வந்து இப்போ பெருசாக ஓடிக்கிட்டு இருக்குது. யார் ரெட்டை இலை சின்னத்தில் நிற்க போகிறா, எடப்பாடி பழனிசாமியா ஓபிஎஸ்ஸா அப்படிங்கிறத தலைமை தேர்தல் ஆணையம் வந்து ஒரு முடிவு எடுப்பாங்க. இல்லை ரெட்டை இலை சின்னத்தை முடக்கிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது மார்ச் 25ஆம் தேதி தான் தெரியும். எடப்பாடி பழனிசாமிக்கு இப்படி ஒரு பிரச்சனை வரும் அப்படின்னு எதிர்பார்க்கல. அவங்க என்ன சொல்லுவாங்க, சூரியமூர்த்தி எங்கள் கட்சியிலே இல்லைங்க, அவர் யாருங்க, அவர் ஏங்க இந்த அவருக்கு என்னங்க இது வேண்டாத வேலை அப்படின்னு சொல்லியிருக்கலாம். இல்லை ஒருவேளை சூரியமூர்த்தி அதிமுகவிலே இருந்திருக்கலாம், அவர் கட்சியை விட்டு நிப்பாட்டியிருக்கலாம். இந்த மாதிரி பல சிக்கல்கள் ஓடிக்கிட்டு இருக்கு. பார்க்கலாம் எடப்பாடி பழனிசாமி என்ன செய்ய போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. எங்காலும் ஜெயிச்சிருவாருங்க எடப்பாடி பழனிசாமி, தலைமை தேர்தல் ஆணையத்தில் எல்லாம் சொல்லி ஜெயிச்சிருவாருங்க, அவர்கிட்ட தான் ஒரு நீதிபதியை விலைக்கு வாங்கி வச்சுருக்கிறார்ல, அவரெல்லாம் போய் பார்த்துருவாருங்க அப்படிங்கிற மாதிரி தோணினாலும் இப்போ பாஜக என்ன முடிவெடுக்குதோ அதில் தானே இருக்குது. பார்க்கலாம் பாஜக என்ன செய்ய போகுது அப்படிங்கிறத. ரெட்டை இலை சின்னத்தை முடக்கிட்டு தாமரையை தமிழ்நாடு ஃபுல்லாக மலர வைக்கலாங்கிற ஒரு எண்ணம் அவங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ரெட்டை இலை சின்னத்தை ஃப்ரீஸ் பண்ணிடுவாங்க. அதுதான் நடக்கும். நன்றி, வணக்கம்.